மிதுனம்,
Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துக்குள்ள ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் ரெண்டு மூணு கிரகங்கள் ரெண்டு ரெண்டு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இதெல்லாம் கணக்கில் எடுத்துகிட்டு இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது பொது பலன் அப்படின்னு பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் புத பகவான் உங்களுக்கு தெரியும். அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல மகம் பூரம் இந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அவரோட சுக்கிரனும் இருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி இடங்களை நாம் சொல்லி சொல்லும் பொழுது அதற்குரிய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். இப்போ உங்கள் ராசிநாதன் புதன் அவர் மூன்றாம் இடத்துல இருக்கார் அப்படின்னு சொன்னேன்னா, மூன்றாம் இடம்னா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சாதான் அதனுடைய பலன்கள் உங்களுக்கு தெரியும். மூன்றாம் இடம் அப்படின்னாலே தெய்வ அனுகூலம்னு அர்த்தம், உங்களுடைய முயற்சிகள்னு அர்த்தம். ஆக இந்த மாதம் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் சக்ஸஸ் ஆகுமானா ஆகும். இதான் மெயின். ஆக இந்த மாதத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். நீங்கள் எதை நோக்கி ட்ராவல் பண்ணுறீங்களோ அது ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எடுத்த காரியங்கள், எடுத்த முயற்சிகள் நல்லபடியாக முடியும். எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு நல்லா வந்து சேரும். இதெல்லாம் தான் மூன்றாம் இடம் என்பது. அது மட்டும் இல்லை, வாழ்க்கையில் உங்களுக்கு எப்போ எல்லாம் பிரச்சனை இருக்குது, போராட்டங்கள் இருக்குது, மனக்குழப்பங்கள் இருக்குது, நான் நிம்மதி இல்லாமல் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இறைவன் அனுகிரகம் பண்ணுவார். தோன்றா துணையாக இருந்து உங்களுக்கு அந்த இடத்துலேருந்து நல்ல பலன்களை செய்வார். யார் மூலமாக அந்த பலன்களை அவர் செய்வதற்கு கிரக ரீதியாக உங்களுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அது மட்டும் இல்லை, நீங்களும் உங்களை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க, ஆக்டிவாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி. குறிப்பாக இந்த மாதம் பதினஞ்சு பதினாறுக்கு மேலே, ஆகஸ்ட் பதினாறுக்கு மேலே உங்களுக்கு சூரிய பகவானும் உங்களுடைய மூன்றாம் இடத்துக்கு வந்துடுறார். நீங்கள் எல்லா விஷயத்துக்கும் யோசித்து யோசித்துட்டு இருந்த நிகழ்வுகள் மாறி துணிஞ்சு சில விஷயங்களை எடுப்பீங்க. முடிவுகள் தன்னாட்சியாக இருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். லைஃப்பில் உங்களுக்கான ஆம்பிஷன் என்ன, ஆக உங்களுடைய நோக்கம் என்ன, குறிக்கோள் என்ன, அதை எப்படி நீங்கள் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுங்கிறதெல்லாம் இந்த மாதம் நடக்கும். ஆக இந்த மாதம் உங்களுக்கு கிரக நிலைகள் உங்களுடைய எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி இருக்கிறதுனால எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறீங்களோ, அப்டேட் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லது. ஸோ முயற்சி உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். வெற்றியை கொடுப்பதற்கான கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சரி, ரொம்ப போட்டு பெருசாக ஒன்றும் யோசிச்சுட்டு இருக்காதிங்க. துணிஞ்சு நீங்கள் இறங்குங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய சகோதர சகோதரிகளால் நன்மை. அது மட்டுமல்ல, நெருங்கிய உறவுகளாலும் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னா, கையில் பணம், தனம், பொருள் இருக்கும், பேங்க் பேலன்ஸ் இருக்கும். அதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுய தொழில் பண்ணுறீங்க, ஏதாவது வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மாதம் நல்ல ஒரு முன்னேற்றம் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஸோ ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாற்றங்கள் முழுவதுமாக இருக்குது. என்னுடைய டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்குங்கிறவங்களுக்கு அது கிளியர் ஆகும். ஸோ வீடு விற்பதற்கான வாய்ப்புகள், அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சூழ்நிலைகள், இடம் விற்பதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லையானா உண்டு, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து. யாருக்கெல்லாம் விற்பதற்கான சோர்சஸ் இருக்கோ அவங்கெல்லாம் இந்த மாதம் உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை நல்ல விலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு உண்டு. லைஃப்பில் நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவீங்க. எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் நன்மை, இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் இந்த காலத்தில் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் நேரடியான தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய கல்வி எப்படி இருக்குது, எஜுகேஷன் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள் எஜுகேஷனில். இல்லைன்னா பிரேக் ஆஃப் எஜுகேஷன், கல்வியில் தடை இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸு, நல்ல ப்ராஃபிட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒருவேளை நான் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் நல்லதொரு முன்னேற்றம் உங்களுடைய துறைகளில் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதத்தில் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். இந்த மாதம் உங்களுடைய நான்காம் இடத்துல கேது பகவான், அவரும் சந்திரன் சாரத்தில் இருக்கிறதுனால ஸோ நீங்கள் வந்து ரொம்ப பெருசாக ஒன்றும் அலட்டிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதம் பெரிய லெவலில் உடல் உழைப்பு இல்லாமல் உங்களுக்கு வருமானம், சம்பாத்தியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. நான் கலைத்துறையில் இருக்கேன், எனக்கு எப்படி இருக்குன்னா இந்த மாதம் நல்லா இருக்குது. புகழ் அந்தஸ்து கூடும். ஏதாவது நியூ அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுவீங்க, உங்களுக்கு வருமானங்கள் அந்தஸ்து கூடும். நீங்கள் இந்த காலகட்டங்களில் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அல்லது ட்ரேடிங் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும், குறிப்பாக மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், டெய்லி இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் தாராளமாக பண்ணுங்கள். உங்களுக்கு ஓரளவுக்கு வருமானங்கள் நல்லாயிருக்கு. ஓரளவுக்கு வருமானம் நல்லா இருக்குது, நல்லா லாபம் இருக்குங்கிறதுக்காக கடன் வாங்கியெல்லாம் பண்ணாதீங்க. கையில் என்ன பணம் இருக்கோ அதை வச்சு ரொட்டேஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான ஏர்னிங் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து கூடும். அது மட்டுமல்ல, நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையுமே ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மையாக முடியும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். பெருசாக ஸ்போர்ட்ஸில் உங்களுக்கு முன்னேற்றங்கள் என்பது இல்லை.
இந்த மாதம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது இருக்குது. ரொம்ப நாளாக எனக்கு கிட்ஸ் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குது, உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற போது உங்களுடைய கரியர் நல்லா இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் வேலையில் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் உண்டு. நான் இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறேங்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் இருக்குது. நான் இன்சென்டிவ் எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், எனக்கு இன்சென்டிவ் கிடைக்குமா, ப்ரொமோஷன் கிடைக்குமா அப்படிங்கிறவங்களுக்கும் ப்ரொமோ கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஜாப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருங்க, ப்ரைவேட் செக்டாரில் இருங்க, எந்த துறைகளில் இருந்தாலும் உங்களுடைய ப்ரொஃபஷன் கரியரில் நல்லதொரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ உங்களுக்கு அதுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கும். நீங்கள் வேலையில் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாமே கிடைக்கும். அது மட்டும் இல்லை, வேலையில் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த மாதம் உங்களுடைய சுப்பீரியரும் உங்களுடைய ஜாப்பில் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் நான் லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், எனக்கு கடன் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குகிறோ அந்த காரண காரியங்கள் அத்தனையுமே உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. நான் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன், பாஸ் பண்ணுவேன்னா இந்த மாதம் நீங்கள் கண்டிப்பாக ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன், செலக்ட் ஆவானா செலக்ட் ஆவீங்க. மெயிலை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், ஃபேவரபுளாக வருமானா கண்டிப்பாக வரும். இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. உங்கள் நீங்கள் அது மட்டும் இல்லை, உங்களுடைய எதிரிகள், நேரடியான மறைமுகமான எதிரிகள் யாராக இருந்தாலும் நீங்கள் அவங்கள ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு பெருசாக கடன் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு, அல்ல இஎம்ஐ இருக்குது, லோன் இருக்குது, வட்டி கட்டுறேங்கிறவங்களுக்கு ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா மிதுன ராசியில் பிறந்த நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் மாறாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா ரெண்டு பேருமே அண்டர்ஸ்டாண்டிங் கம்மியாக இருக்கும், ரெண்டு பேருமே பிரிஞ்சு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவி உறவு இந்த மாதம் உங்களுக்கு சுமார். ரெண்டு பேருமே கொஞ்சம் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்க. அல்லது ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் என்பது இருக்குது. நீங்கள் ஹையர் ஸ்டடி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. குறிப்பாக நீங்கள் ரிசர்ச் பண்ணுறீங்க அல்லது பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா பண்ணுங்கள். ஏற்கனவே நான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன்னா நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, நான் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு வருமானா வரும், வருவதற்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க, ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ண நினைக்கிறவங்க பண்ணுங்கள். கண்டிப்பாக இதெல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் நீங்கள் எங்கெல்லாம் முருகனுடைய ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் முருக வழிபாடு ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மதேவருடைய வழிபாடு தரிசனத்தை நல்லா பண்ணுங்கள். முழு முதற் கடவுள் விநாயகரையும் வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.